வணக்கமுங்க. மாதத்தவணை முறையில் வீட்டு மனைகள் வாங்க ஆசைப்படுறீங்களா? அதுவும் குலுக்கல் முறையில் 24 மாதம் மாதம் 10,000 ரூபா வீதம் 24 பேர் கட்டணுங்க. 24 பேர்த்துல மாதம் ஒருத்தரை குலுக்கல் முறையில் சூஸ் பண்ணி 3 சென்ட் புஞ்சை புளியம்பட்டியில் உடனடியாக கிரயம் பண்ணி கொடுத்துருவாங்க. இதே நம்மளோட மூணாவது திட்டங்க. முதல் திட்டம், இரண்டாவது திட்டம் 3 மாதத்தை கடந்து போயிட்டு இருக்குதுங்க. உங்களோட ஆதரவோட மென்மேலும் அதிக தவணை திட்டத்தை கொடுக்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேங்க. மூணாவது தவணை திட்டம் ஜூன் மாதம் 10ஆம் தேதி குழுக்கள் நடைபெற போகுதுங்க. இன்னும் 9 ஸ்லாட்டு தான் அவைலபிள் இருக்குதுங்க. 10வது மாதம் உங்கள் பேர் வந்துச்சுன்னா 2 தவணை தள்ளுபடிங்க, 20,000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாங்க. 20வது மாதம் உங்கள் பேர் வந்துச்சுன்னா 4 மாத தவணை தள்ளுபடிங்க, 40,000 ரூபா டிஸ்கவுண்ட்டுங்க. 24வது மாதம் வர்றவங்களுக்கு 6 சென்ட் கிரயம் பண்ணி கொடுத்துருவாங்க.